ஏகனை போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரணம். இளைஞர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைய பதிவு நமது ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வருஷம் 2025வது வருஷம் சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றத ரொம்ப சிம்பிளாக பார்த்துருவோம். சனிப்பெயர்ச்சி 29/3/2025 அன்றைக்கு இரவு ஒரு 9:30லேருந்து 10:30க்குள்ள அந்த சனிப்பெயர்ச்சியாகப்பட்டது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது அன்றைக்கு சனிக்கிழமையாகவே இருக்குது. சந்திரன் ரேவதி நட்சத்திரத்தில் ட்ராவல் ஆகிட்டு இருக்கக்கூடிய நேரம். சனியினுடைய நட்சத்திரத்திலே சந்திரனும், சனி பிறந்த நட்சத்திரத்திலே சனி வந்து கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாவது அப்படின்றது அன்றைய நாள். அதில் வந்து தமிழுக்கு வந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி. இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு என்ன செய்யும்? இதுவரைக்கும் இருந்த சனி பெயர்ச்சி சனி என்ன பண்ணுச்சு, இனிமேல் வரக்கூடிய சனி என்ன செய்ய போகுது? பொதுவாக வந்து 10ஆம் இடத்தில் சுபகிரகங்கள் இருந்தாலே கடுமையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்போ 10ல் வந்து பாவகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது 10ல் ஒரு பாவி இருக்கலாம்ன்ற அமைப்பில் சனி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு நல்லா தான் இருந்திருக்கும். சுபகிரகங்கள் இருந்தால் தசம கேந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வந்து சுபகிரகங்கள் வந்து உட்காரக்கூடிய அமைப்பை காட்டிலும் கெடுகிரகங்கள் அப்படின்றத வந்து நான் உட்கார்ந்ததுன்னா நல்லா தான் செய்யும். அப்போ கர்மச்சனியாக வரக்கூடியவன் தொழில் ஸ்தானத்திற்கு தொழில் ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவன் அப்போவுமே வந்து கொஞ்சம் சிரமத்தை கொடுப்பான். ஏன்னா கெடுகிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் செவ்வாய் உட்காந்தா நல்லது, சூரியன் உட்காந்தா நல்லது 10ஆம் பாவத்தில். ஆனால் அதிலேயே வந்து இந்த கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் காரக கிரகமாக இருந்து 10ஆம் பாவத்தில் உட்காரக்கூடிய அமைப்பு அப்படின்றத வந்து கடந்த 2.5 வருஷமாகவே தொழிலில் வந்து ஏட்டிக்கு போட்டி சொன்னது நம்ம சொல்கிறத வந்து வேலையாட்கள் கேட்காமல், அது வேலையாட்கள் சொல்கிறத நாம் கேட்காமல், அது நம்ம போன இடத்துல வேலையாளாக இருந்து நம்ம வேலை செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு முதலாளிக்கு ஒத்து வராமல், அது நமக்கு கூட வேலை செய்யக்கூடியவங்களுக்கும் ஒத்து வராமல் தொழிலில் பிரச்சனை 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 பிரச்சனை, தூக்கம் இல்லை. எங்கடா தூக்கம் இல்லை அப்படின்னா 10ஆம் இடத்துல இருந்த ஒரு பிரச்சனை வந்து நைட்டில் வந்து நைட்டெல்லாம் தூங்காமல் நாளைக்கு இவங்க கூட போய் போராடணுமே, அவங்க கூட போய் போராடணுமே, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை வந்து நம்ம சிக்கிக்கிட்டோமே அப்படின்ற மாதிரியே வந்து அந்த தூக்கமின்மையை தொலைத்த ரிஷபராசி நேயர்களுக்கு சார் இனிமேல் எனக்கு தூக்கம் வருமா? வரும், கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா வந்து சனி 11ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்குது. பெருலாபம் அப்படின்னு சொல்லக்கூடிய 11ஆம் பாவத்திற்கு வரக்கூடிய அமைப்பு நல்ல அமைப்பு தான். அந்த இடத்துல ஏற்கனவே வந்து ராகு இருக்கார். இந்த 29ஆம் தேதி மார்ச்சிலிருந்து மே மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் உங்கள் காட்டில் மழை தான். சக்க போடு போடு ராஜா, உங்கள் காட்டில் மழை பெய்யுது அப்படின்ற மாதிரி உங்கள் காட்டில் வந்து கிட்டத்தட்ட அந்த மார்ச் முடிஞ்சு ஏப்ரல் மே ஒரு 45-50 நாள் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு கண்டிப்பாக. அது வந்து உங்களுடைய மூத்த சகோதரம் வகையாகவும் வரலாம், அல்லது அப்பாவுடைய மூத்த சகோதரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பிலையும் வரலாம், அல்லது மாமனார் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுலிருந்து அவங்ககிட்ட இருந்து ஒரு பல்காக ஒரு சொத்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. காரணம், 11ல் இருக்கக்கூடிய ராகுவும் சனியும் இரண்டு கெடு கிரகங்களாக, பொதுவாக சூரியனும் கேதுவும் 11ல் இருந்ததுன்னா அவருக்கு வந்து ராஜபோக வாழ்க்கையை கொடுப்பாங்க. பர்மனெண்ட்டாக ஒரு ஜாதகத்தில் பர்த் சார்ட்டில் வந்து 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து சூரியன் கேது வலுத்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது சுகமான ஒரு அமைப்பு. அதே மாதிரி ராகுவும் சனியும் 11ஆம் இடத்துல இருக்குங்கிறது வந்து அது ஒரு சுகமான அமைப்பு. இந்த நேரத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் 11ஆம் பாவமாக வந்தது அப்படின்னா சூப்பராக இருக்கும். அட்டகாசமாக அந்த வாழ்க்கையில் அந்த குழந்தைகள்லாம் வந்து நல்ல ஒரு உன்னதமான நிலைக்கு பொருள் சேர்த்து சொத்து சேர்த்து வாழையடி வாழையாக வாழக்கூடிய ஒரு 4-7 தலைமுறைக்கெல்லாம் சொத்து சேர்க்கக்கூடிய அமைப்பில் எல்லாம் இந்த 11ஆம் பாவத்தில் சனியும் ராகுவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு நல்ல அமைப்பு. அப்போ உங்களுக்கு அந்த ஒரு பொன்னான காலம் அப்படின்றது வந்து ஒரு 2 மாதத்துக்கு கிடைக்குது, பயன்படுத்திக்கிங்க. இந்த நேரத்தில் சார் நான் ஏதாவது உயர்கல்விக்கு ஏதாவது அப்ளை பண்ணலாமா? தாராளமாக அப்ளை பண்ணுங்கள். இந்த நேரத்தில் நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணலாம் சார் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா இருக்கிறவங்க பண்ணிக்கலாம். இப்போ வந்து பங்குனி மாதம் முடியுது, சித்திரையிலிருந்து இந்த பொண்ணு பார்க்குறது மாப்பிள்ளை பார்க்குற வைபவம்லாம் வச்சுக்கிங்கன்னா அந்த வைகாசி மாதத்தில் கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏதுவான ஒரு காலமாக வந்து அமையும். ரெண்டாவது திருமணத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு இதுவும் சரி. இது வரைக்கும் முதல் கல்யாணம் முடிஞ்சு டிவோர்ஸ் முடிஞ்சு பேப்பரை வாங்கியாச்சு, கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷம் ஆச்சு சார், எனக்கு கல்யாணமே ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு 40 வயசு ஆச்சு சார், 45 வயசு ஆச்சு சார், பெண்களுக்கு 40 வயசு வரைக்குமே ஆகி இன்னும் ரெண்டாவது திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு பொன்னான வாய்ப்பு. இந்த நேரத்தில் வந்து நீங்கள் மாப்பிள்ளையோ பொண்ணோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த இரண்டாவது திருமணம் அப்படின்றது வந்து கண்டிப்பாக இந்த 2 கிரகங்களும் செய்து வைத்து விடுவார்கள். அதற்கப்புறமா வந்து உயர்கல்வி அப்படின்னு சொல்லக்கூடியது பட்டய கல்வி, பட்டம் வாங்கக்கூடிய கல்வி, இது எல்லாம் வந்து நீங்கள் இந்த நேரத்தில் அப்ளை பண்ணிங்கனாலே போதுமானது. நீங்கள் எப்போ வேணாலும் எக்ஸாம் எழுதிக்கலாம். இது மாதிரி காத்துட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கும் இது ஒரு உன்னதமான பொன்னான நாள். இப்போ இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு மே மாதம் 14ஆம் தேதி 15ஆம் தேதி வரைக்கும் குரு வந்து உங்களுடைய ராசியிலே இருக்கார். பொதுவாக ஜென்ம குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து கொஞ்சம் கடுமையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இந்த ஜென்ம குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கொஞ்சம் மெதுவாக நகரணும். அந்த நகர்ந்தார் அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்போ நகரக்கூடிய குரு ரெண்டாம் இடத்துக்கு போகும்போது ஓரளவுக்கு நன்மையை தரக்கூடியவராக இருப்பார். இப்போ ஜென்ம குருவாக இருந்து உங்களுடைய உடலோடு சேர்ந்த குரு சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ரிஷபராசியோடு இருந்த குருவாகப்பட்டவர் இந்த நேரத்தில் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா, இந்த ஒரு வருஷம் வந்து ரொம்ப கல்யாணம் பண்ணி ரொம்ப லேட்டாகி எனக்கு குழந்தையே இல்லை அப்படின்றவங்களுக்கு குழந்தை வரம் அப்படின்றத அவர் கொடுத்துருப்பார். நல்ல தெளிவான முறையில் குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு அமைப்பு. குரு சந்திரன் அப்படின்னாலே குழந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய உடலில் எப்போ வந்து குரு உள்ள நுழையிறானோ அப்போவே வந்து உடல் பெருக்க ஆரம்பிக்கும். பெருக்க ஆரம்பிக்கிறது வந்து ஒன்று கொழுப்பு அதிகமான பெருக்கும், வேலை செய்யலைன்னா சதை இல்லாமல் சதையோடு பெருக்கும். அடுத்து வந்து பெண்களுக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது உடல் எடை அதிகரிக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து மகப்பேறு. அந்த மகப்பேறில் வந்து கண்டிப்பாக அந்த எப்போ வந்தாலும் ஜென்ம ராசிக்கு பெண்களுக்கு குரு வரக்கூடிய காலம் மகப்பேர்வை உருவாக்கக்கூடிய காலம். அது வரைக்கும் வந்து நீங்கள் எனக்கு 2 வருஷம் ஆச்சு, 4 வருஷம் ஆச்சு, எனக்கு குழந்தையே உருவாகலை அப்படின்னு சொன்னவங்களுக்கு இந்த குழந்தையை கொடுத்தவனாக இருக்கான் ரிஷபராசியில் இருந்த குருவானது. இப்போ அவர் வந்து 2ஆம் பாவத்துக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு, குழந்தையை வளர்க்கக்கூடிய அமைப்புக்கு 2ஆம் பாவத்துக்கு அவர் போயிடுறார். இப்போ 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியினுடைய அமைப்பு ஒரு 40-45 நாளைக்கு 50 நாளைக்கு உங்களுக்கு வந்து பொன்னான வாய்ப்புகளை தரக்கூடியவனாக இருப்பான். சார் அப்புறம் என்ன பண்ணுவான்? 10ஆம் இடத்துக்கு ராகு, தொழில்ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்திற்கு ராகு நல்லா இருக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு வந்து தொழில் இருந்த பிரச்சனைகளெல்லாம் முழுமையாக அடிபட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு. தெளிவாக வந்து அது டக் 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 டக்னு பிரச்சனைகளெல்லாம் வந்து ரெக்கவர் ஆகக்கூடிய அமைப்பு. லாபஸ்தானத்தில் சனி பொதுவாக வந்து இந்த நேரத்தில் கடன் வியாபாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதிகமாக போகும். அந்த கடன் வியாபாரத்துக்கு போனாலும் அவங்க கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது நாணயமாக கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஆனாலும் உங்களுக்கு அந்த உடல்நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது இன்னும் சுகவீனத்தை தரக்கூடிய அமைப்பாகவே அது அந்த சனியினுடைய அமைப்பு கொண்டு வந்து கொடுக்கும். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுனுடைய அமைப்பு தெளிவான அமைப்பு, அழகான அமைப்பு. இப்போது யாரும் தொழில் ஆரம்பிக்கக்கூடியவங்களுக்கு ஒரு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், குலதெய்வ வழிபாட்டோடு நீங்கள் வந்து செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். ஆனால் இதே நேரம் இந்த அமைப்பில் நெருக்கமானவர்களை இழக்கக்கூடிய ஒரு அமைப்புக்கும் இந்த ராகு பகவான் கொண்டு வந்து விடுவார். அதுவும் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அதை வந்து யார் உங்களுக்கு ரொம்ப விருப்பமானவங்களோ அவங்களுக்கு வந்து உங்களுக்கு அப்பா முறையாகிறவங்க, அண்ணன் முறையாகிறவங்க, உங்களுக்கு அந்த வயது வித்தியாசத்தில் கணவன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, வயது வித்தியாசத்தில் மனைவி அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு உயிராபத்தை தரக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டத்தில் ராகுனுடைய அமைப்பில் கண்டிப்பாக கொடுப்பார். லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி அப்படின்றது வந்து உங்களுக்கு நீங்களே விரும்பாத அளவிற்கு உங்களுக்கு சுகத்தையும் சந்தோஷத்தையும் தரக்கூடியவனாக இந்த சனி இருக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. உடம்பை பார்த்துக்கணும். ரிஷபராசி நேயர்கள் வந்து இப்போது இந்த காலகட்டத்தில் உடம்பை பார்த்துக்கிறதுங்கிறது வந்து மிக மிக நேர்த்தியான முறையில் பார்த்துக்கிட்டா தான் ஆகும். கண்டதை திங்கக்கூடாது. கடைவீதிக்கு போனால் 2 லட்டை தின்னோம், கடைவீதிக்கு போனால் அந்த கடைக்கு போனால் 2 உளுந்த வடையை தின்னோம்னு சொல்லி தின்னுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது உங்களுக்கு உணவு ஒவ்வாமை அப்படின்னு சொல்லக்கூடிய வயிற்றுபாதையை கொடுத்து கண்டிப்பாக உங்களுக்கு அந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடியதையும் கொடுக்கும். வயிற்றில் வந்து எப்போவுமே பிரச்சனை உருவாக்குது அப்படின்னா மலக்குடல்லையும் மலவாயிலையும் சிறுநீர் தாரைகள்லையும் சிறுநீரகங்களையும் வந்து சிரமங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த சனியினுடைய அமைப்பு செய்யும். அப்போ 11ல் வந்து இருக்கக்கூடிய சனி லாபச்சனியாக இருக்கானே சார், நீங்கள் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு உடம்பை முதல்ல நம்ம கவனிப்பாக பார்த்துக்கணும், உன்னிப்பாக பார்த்துக்கணும். நமக்கு என்ன சாப்பாடு திட்டமிடப்பட்டிருக்கிறதோ அந்த சாப்பாடு மட்டும் சாப்பிட்டுக்கணும். தேவையில்லாத நம்ம சாப்பிட்டோம்னா அந்த ஜங்க் ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது, அந்த வெளிநாடு உணவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளில் வந்து நம்ம வாய்க்கு இது எப்போவுமே வந்து ரிஷபம் அப்படின்னு சொல்லக்கூடியது ரெண்டாம் இடம் இல்லையா? ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தீனி நிறைய திங்கக்கூடிய அமைப்பு. மெதுவாக தின்னு போட்டு மாடு அசை போட்டுட்ருக்கும், தேவையானதை திங்காது, எல்லாத்தையும் தின்னுட்டு பொறுமையாக உட்காந்து அசை போட்டுருக்கும். அப்போ அந்த அசை போடுறதுக்கு வந்து வரல அப்படின்னா மாடு வந்து சிரமப்படும் அப்படின்னு சொல்லி ஊசியெல்லாம் போடுறதுக்கு கொண்டு போவாங்க. அது மாதிரி நமக்கு எது தேவையோ அதை மட்டும் நம்ம சாப்பிடணும். நமக்கு அளிக்கப்பட்ட உணவு அப்படின்றது நம்ம விரும்பி சாப்பிட்ற உணவை காட்டிலும் இப்போதைக்கு ஆரோக்கியத்துக்கு என்ன சாப்பாடோ அதை மட்டும் சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையை தரக்கூடியவனாக இந்த சனியினுடைய அமைப்பு கண்டிப்பாக செயல்படும். அதற்கப்புறமா வந்து குலதெய்வ வழிபாடு. இதில் ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். இது வரைக்கும் என்னால் குலதெய்வத்துக்கே போக முடியல சார், அந்த கோயிலுக்கே போக முடியல, இன்னும் போக முடியாத ஒரு அமைப்பு தான் கொடுக்கும். அப்போ நம்ம வந்து ஏதாவது ஒரு வழிமுறைகளில் வீட்லேயாவது உங்களுடைய குலதெய்வ பேரை சொல்லி ஒரு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பெண் தெய்வங்களாக இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த ராசிக்கு வந்து ஆண் பெண் கலந்த இரண்டு குலதெய்வங்களாகத்தான் வரும். அந்த குலதெய்வங்களுடைய வழிபாடு அப்படின்றது வந்து வீட்லேயாவது ஒரு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பெண் தெய்வங்களாக இருக்கும் பொழுது, ஆண் தெய்வங்களாக இருந்தது அப்படின்னா திங்கக்கிழமையும் சனிக்கிழமையும் இந்த நாட்களில் வந்து உங்களுடைய குலதெய்வ பூஜையை உங்கள் வீட்லேயாவது செய்யுங்க. அதேமாதிரி உங்களுடைய பிள்ளைகளின் நலனில் கவனம் செலுத்துவது மிக மிக அவசியம். இந்த நேரத்தில் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் அவங்கள லேசாக சுண்டிட்டாலோ அல்லது லேசாக மனம் நோகிற மாதிரி ஏதாவது பேசிட்டாலோ அவங்களால நமக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி நமது சுய ஒழுக்கத்திற்கும் கொஞ்சம் களங்கத்தை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தையும் இந்த சனி பகவான் அப்படின்றவர் வந்து கொண்டு வந்து கொடுப்பாரு. அதையும் வந்து நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணும். எப்போவுமே ஒரு சின்ன சின்ன தவறுகள் செய்தாலும் அது நமது பேருக்கு கெட்ட பேர் வராத அளவுக்கு நம்ம பார்த்து செஞ்சுக்கணும். அது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி வந்து இந்த உயர் இடங்களுக்கு பயணம் அப்படின்னு சொல்லக்கூடியது மலையேறக்கூடிய ஒரு தெய்வ தரிசனங்கள் இருந்தாலும் இந்த நேரத்தில் கொஞ்சம் தவிர்க்கக்கூடியது அமைப்பு. இந்த தவிர்க்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் நல்லது. அதே மாதிரி இந்த நேரத்தில் இரவு நேர பயணங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதை நம்ம கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. பொதுவாக மாடிப்படி ஏறி போகும்போதும் கூட வந்து கொஞ்சம் கவனமாக போகணும். இல்லை அப்படின்னா அது தட்டி விட்டு கூட விழுந்து முகம் உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கை கால் உடையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த பழைய வழக்குகள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக இந்த நேரத்தில் அதை முடிச்சுக்கிறது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா அது வந்து நமக்கு கொஞ்சம் கடுமையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஏன்னா இப்போ எப்போவுமே வந்து 2ல் குரு வரும் பொழுது நமக்கு பணப்புழக்கத்தை அதிகமாக தருவானா தரமாட்டான். அவருடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது உட்காந்த இடத்துல அப்படியே மண்ணு மாதிரி உட்காந்துரும். அதனுடைய பார்வைகள் வந்து சுப பார்வைகளாக சுப பலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். குரு எந்த இடத்துல உட்காந்துருக்கானோ அந்த இடத்த வந்து மண்ணு பண்ணி விட்டுருவான். அந்த இடத்துல வந்து வேறு ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஒரு சனியோ அல்லது வந்து உங்களுக்கு ஒரு சூரியனோ சந்திரன் தவிர, சந்திரன் இங்கே உட்காந்துருக்காரு, மீதி எந்த கிரகமாக இருந்தாலும் மிதுன ராசியில் இருந்ததுன்னா அதற்கு தகுந்த மாதிரி அந்த குரு வந்து கொஞ்சம் நமக்கு ரொட்டேஷன் ஸ்பெகுலேஷன்லாம் தருவார். தனித்த குருவாக இருந்தால் கண்டிப்பாக வந்து பலனை தரமாட்டார். வரவு வந்து அதிகமாக வருன்றதை நினச்சி நீங்கள் ஏமாந்துட வேண்டாம். ரெண்டாம் இடத்துல குரு இருக்குது, அதனால் நமக்கு வந்து வரவுகள் அதிகமாக வரும் அப்படின்றத வந்து நீங்கள் நினச்சிக்கிட்டீங்கன்னா ஏமாந்து போயிடுவீங்க. அதனால் அந்த ஏமாற்றத்தை தரக்கூடிய ஒரு அமைப்புக்கு தான். ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு எட்டாம் இடத்தையும் பார்க்குறார், சனியும் வந்து எட்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால் இந்த இரண்டாம் இடத்துல வந்து வேறு ஏதாவது கிரகங்கள் இருந்து இந்த குரு போய் உட்காந்தாருன்னா உங்களுக்கு நன்மை தரக்கூடிய குருவாக இருப்பார். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வரவு செலவுகளை வந்து கொஞ்சம் மட்டுப்படுத்துவார். இருந்தாலும் இந்த 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களை கொஞ்சம் தொழிலில் உயர்த்தி பிடிப்பான். அதே மாதிரி இந்த நேரத்தில் நீங்கள் வந்து எங்காவது டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கலாம், தாராளமாக வாங்கிக்கலாம். நீங்கள் தாராளமாக வாங்கி போகலாம். புதுசாக தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக செய்யலாம். முன்னோர்களோட ஆசையால், அதாவது வந்து உங்கள் வீட்டில் ஒரு பாட்டி, வயசான பாட்டி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கக்கிட்ட ஒரு 100 ரூபாய் கொடுத்து நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு அதை கல்லால் வச்சு நீங்கள் புதுசாக தொழில் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அழகாக அவங்களுக்கு அது வேலை செய்யும். இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் வந்து இந்த கிரகங்களுக்கான வழிபாடு முறைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது பொதுவாக கடல் நீராடல் அப்படின்றத வந்து இந்த நேரத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அல்லது சார் நான் எனக்கு கடலுக்கே போக முடியாதெல்லாம் சூழ்நிலையெல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் எப்போ குளிக்கக்கூடிய தண்ணியில் 2 கைப்பிடி அளவு உப்பு எடுத்து போட்டு, இது எந்த நாளில் குளிக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா வெள்ளிக்கிழமை நாளில் வந்து உப்பு எடுத்து போட்டு நீங்கள் ஒரு குளியல் போட்டுக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து செவ்வாய் அல்லது சனிக்கிழமை ஒரு வாரத்தில் ஒரு நாள் அல்லது 2 வாரத்துக்கு ஒரு நாள், மாதத்தில் 2 நாள் வெள்ளிக்கிழமை நீங்கள் பால் 2 லிட்டர் போட்டு உங்களே நீங்கள் குளிச்சுக்கிட்டீங்கனாலும் உங்களுடைய உடல் சோர்வு, மனச்சோர்வு அப்படிங்கிறதெல்லாம் நீங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி உங்கள் குலதெய்வ வழிபாட்டு நீங்கள் போகும் பொழுது அன்னதானம் செய்யுங்க. நிறைய அன்னதானம் செஞ்சீங்க அப்படின்னா இன்றைக்கு வந்து நான் ஏதோ ஒரு விசேஷ நாட்களில் போகிறோம், சிவராத்திரி குலதெய்வம் அல்லது உங்களுடைய குழந்தைகளுடைய பிறந்த நாளுக்கு நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்ய போகிறீங்க, அல்லது உங்களுடைய குழந்தைகளுடைய பிறந்த நாளுக்கு நீங்கள் ஏதாவது வேறு உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு செய்ய போகிறீங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்சால் உங்களுக்கு ஒரு 100 பேர்த்துக்கு சாப்பாடு போடுங்க. நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய அமைப்பாக இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமையும்னு சொல்லி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.